வணக்கம் மக்களே. எனக்கு வந்து என்னோடய முகத்தை காட்டுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் வந்து தமிழ்நாடு தான், ஆனால் இப்போ நான் வந்து லண்டனில் இருக்கேன். உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. என்னென்னா, நேற்று பார்த்தேன், திமுகவில் வந்து தேமுதிக இணைஞ்சதை பற்றி நான் அந்த நியூஸ் பார்த்தோம் நாங்கள். என்னென்னா, அவர் இருக்கும்போதும் சரி, வாழும்போதும் சரி, இறக்கும் தருவாயில் இருக்கும்போதும் சரி, அவர் சிங்கம் மாதிரி இருந்து மக்களுக்கு உதவி செய்யணும்னு தான் நினச்சாரு. ஆனால் நம்ம அவரை ஏற்றுக்கல. சில நாய்ங்க இடையில வந்துட்டு போச்சு. இதில் வடிவேலை யூஸ் பண்ணி திமுக காரங்க மேடை பேச்சில் வந்து அவரை கொச்சையாக பேசி அவர் ஒரு ஒரு டம்மியாக காட்டி அவரை வந்து ஊடகத்தில் வந்து அவரை வந்து அவர் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி காட்டி அவரை வந்து மன ரீதியாக அவர் இது பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி ஆகி அவர் இறந்துட்டார். உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டுட்டார். அவர் மேலே மரியாதை இருந்திருந்தால், சொந்த கணவன் மேலே மரியாதை இருந்திருந்தாலோ, இல்லை அவர் ஆரம்பித்த இயக்கத்தோட அந்த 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 காரணங்கள் வந்து அவங்களுக்கு மறக்காமல் இருந்திருந்தாலோ, எனக்கு தெரிஞ்சு அவங்க இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்களோட சுயநலத்துக்காக அவங்களே அவங்கள மறந்துட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. இதுவே விஜயகாந்த் இந்த நேரத்தில் அவர் உயிரோடு இருந்திருந்தாருன்னா அவர் ஒரு தனி மெஜாரிட்டியாக அவர் ஒரு தனி பவரோடு இருந்திருப்பார். அவர் இப்போ வந்து இல்லை, இறந்துட்டார். ஸோ இப்போது வடிவேலு வந்து இப்போ வடிவேலோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, நம்ம வந்து விஜயகாந்த் இப்படி பேசுறதுனால தான் நம்மளை வந்து படம் நடிக்க விடாமல் பண்ணிட்டாங்க, ஒரு 5 வருஷம் 6 வருஷம் இண்டஸ்ட்ரியிலேருந்து காணாமல் போயிட்டோம் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூ அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. தேமுதிகவில் வந்து அவங்க இந்த மாதிரி பேசிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ற கோவங்கள் இருக்குது. இப்போது நீங்கள் இதெல்லாம் மறந்துட்டு போய் திமுகவில் சேரும்போது அவர் இது நாள் வரைக்கும் கொண்டு வந்த கொள்கைகளும் மறந்துட்டீங்க, முடிஞ்சிருச்சு. எதுக்கு வடிவேல் எதுக்கு அப்புறம் ஏன் ஓரங்கட்டி வச்சிங்க? அப்புறம் அவர் அவர் பொழப்பையே பார்க்க விட்டுருக்கலாம்ல. அவர் பொழப்ப அவர் பார்த்துட்டு சினிமாவில் ஜோ ஜோ ஜோன்னு இருந்திருப்பாரு. இவருக்காக அவரை தூக்கி வீசி அவரும் போச்சு. அவருக்காக இவர் கூட இருந்து இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு போய் திமுக கூட சேர்ந்துட்டீங்க, அதுவும் போச்சு. இப்போ யாரோட எதிர்காலத்துக்காக இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க? உங்கள் 2 பசங்களையும் காப்பாற்றிக்கிறதுக்காக நீங்கள் போய் அங்கே சரணடைஞ்சிட்டிங்களா? அப்படி நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் விஜய் சார் கூட நின்று இருந்திருக்கலாமே, டிவிக்கே கூட சேர்ந்துருக்கலாமே. நல்லது நினைக்கணும், நல்லது பண்ணணும்னு நினச்சிருந்தா இவர் கூட சேர்ந்துருக்கலாமே. அப்போ உங்கள் எண்ணம் வந்து நல்லா பண்ணணும், நல்லது பண்ணுங்கிறது இல்லை. உங்களுக்கு கஜானா காலியாக இருக்குது, அதை நீங்கள் நிரப்பிக்கிறதுக்காக வந்து இப்போ அவங்களோட ஜாயின் பண்ணியிருக்கீங்க, சேர்ந்துருக்கீங்க. வேறு உங்களோட காரணங்கள், நீங்கள் கட்சி ஆரம்பித்த காரணங்கள்லாம் முடிஞ்சிருச்சு, அதெல்லாம் மறந்துட்டீங்க.
நீங்கள் இப்போ வேறு காரணங்கள் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. மக்களை வந்து ஒரு பகடக்காயாக பயன்படுத்திக்கிட்டு மக்கள் வந்து அவங்க லூசுங்க, அவங்களாம் அறிவில்லை, படிப்பறிவில் தற்கூரிங்க, 5000 கொடுத்தாலும் வாங்கிக்குவானுங்க, 3000 கொடுத்தா வாங்கிக்குவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் உங்கள் கஜானாக்கு ரெடி ஆகிட்டீங்க, கஜானா நிரப்பிக்கலான்னு சொல்லிட்டு. எந்த நம்பிக்கையில் நீங்கள் அங்கே சேர்ந்தீங்க? நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா? இல்லை ஜெயிக்க விட்டுருவாங்களா? போஸ்ட் கொடுத்து மாலை போட்டு நாங்கள் சேர்ந்துட்டோம், அவர் நாங்கள் கூட்டணி, மக்கள் வந்து இந்த கூட்டணி விரும்புகிறாங்க, பல நழுவி சாணியில் விழுந்தது, பல நழுவி சாக்கடையில் விழுந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தால் போதுமா? ஓட்டு மக்கள் போடணும்ல. அதனால் இப்போ இருக்கிற கட்சிகள் வந்து எந்த கட்சிகளும் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்லாம் இல்லை. எந்த வழியில் பணம் கிடைக்கும், எப்படி நம்ம பாக்கெட்டுக்கு பணம் வரும், நம்ம தொண்டர்களை எப்படி நம்ம கூடயே வச்சுருந்து அப்படியே பணத்தை செலவழித்து அவங்களுக்கு கேட்கும்போது பணத்தை கொடுத்து நாம் எப்படி ஹோல்ட் பண்ணி நம்ம வச்சுருக்கிறது, நாமளும் ஒரு மெஜாரிட்டி எப்படி காட்டுறேன்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு இப்போ அவங்களோட போய் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க. ஒரு சுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, அவ்வளோதான். டிஎம்கேவும் முடிஞ்சுது, தேமுதிக நேத்தோட முடிஞ்சுது. விஜயகாந்த் அவர் எப்படிப்பட்ட மனுஷன், சிங்கம் மாதிரி இருந்தார். அவருக்கு ஒழுங்காக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் அவரை பார்த்துக்காம அவரை முடிச்சுட்டு என்னடானா முடிச்சு 2 வருஷம் கூட ஆகலை, அவர் இறந்துட்டார், நீ எல்லா கொள்கையும் மறந்துட்டு எதுக்காக கட்சி ஆரம்பித்தோன்னு மறந்துட்டு வந்து இவங்களோட சேர்ந்துட்டீங்க. பார்த்தா அதுக்கு விஜய் அப்படி விஜய் இப்படி அது இதுன்னு எல்லாத்தையும் பற்றி பேசுகிறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து முன்னாடி முட்டாளாக இருந்தாங்க, இப்போ முட்டாள் இல்லை. அவங்கெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னைக்கு அந்த நாள் வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் 5000 கொடுத்தாலும் சரி, 15,000 கொடுத்தாலும் சரி காத்துட்ருக்குறாங்க. நீங்கள் இனிமேல் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணவே முடியாது. அவங்களுக்கு தெரியும் இனி யாருக்கு ஓட் பண்ணணும், எப்படிப்பட்டவங்களுக்கு ஓட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். பார்த்து இருந்துக்கங்க. சரி, நன்றி, வணக்கம்.